அன்பார்ந்த தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்களுக்கு வணக்கம். உங்கள் எண்ணங்களின் தேவைகளின் பிரதிபலிப்பே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை. தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் எங்கள் பிரதிநிதிகள் சென்று அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கைகளையும் கேட்டறிந்து அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கும் வகையில் இந்த தேர்தல் அறிக்கையினை தயாரித்துள்ளோம். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மகளிருக்கு மாதந்தோறும் ஊக்கத்தொகை ரூபாய் மூவாயிரம் வழங்க வேண்டும். வருடத்திற்கு ஆறு விலையில்லா கேஸ் சிலிண்டர்கள், மாநிலங்களுக்கு உரிய நிதி பகிர்வு, மேகதாது, முல்லை பெரியார் விவகாரங்களில் தமிழ்நாட்டின் உரிமைகளை நிலைநாட்டுவது உள்ளிட்ட நூற்றி முப்பத்தி மூணு வாக்குறுதிகளை அளித்துள்ளோம். வெற்று பிம்பங்களோ விளம்பர நோக்கமோ இன்றி நடைமுறைக்கு சாத்தியமான வாக்குறுதிகள் கொண்ட உண்மையான அறிக்கையை அளித்த பெருமிதத்துடன் தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
நாங்கள் போடும் பதிவுகள் உடனடியாக நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.